ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு சூப்பராக ஒரு பொரியல் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பாருங்கள். தாளிப்புக்கு மூணு சின்ன வெங்காயம், மூணு பெரிய வெங்காயம் சிறுசாக எலுமிச்சங்காய் அளவு வெங்காயம், அப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு குட்டி தக்காளி, தாளிப்புக்கு கருவேப்பிலை, முருங்கைக்காய் நான் அஞ்சு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் போட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய் உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவு போட்டுக்கலாம். எனக்கு தேவையான அளவு நான் எடுத்துட்டேன். தாளிப்புக்கு கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து ஒரு கடாயில் ஆன் பண்ணி சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோன்னையும் வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு இப்போ வெடிச்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் பொன்னிறம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் பூண்டை போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆகட்டும். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டு பல்லை போட்டுக்கலாம். பூண்டு பல்லை போட்டுட்டு சும்மா ரெண்டு பரட்டு பரட்டினா போதும். பரட்டிட்டு அப்படியே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள் போ அப்படியே போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வணக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்க போட்டுடலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் கருக்காமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டுட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா பரட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்தது முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மாங்காயும் போட்டுக்கலாம். நான் சின்னதாக ஒரு மாங்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு மாங்காய் வேணுமோ போட்டுக்கோங்க. மாங்காய் இல்லை அப்படின்னா ஒரு தக்காளி எச்சா போட்டுக்கோங்க, மாங்காவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மசாலா எல்லாம் காயில் ஃபுல்லாக பட்டுருச்சுன்னா அது வரைக்கும் கிண்டினா போதும். அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. நான் ஒரு செம்பளவு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு வேகிற வரையும் மூடி வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம காய் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி சுண்டுற வரையும் கிண்டி விட்டு அப்படியே வச்சுக்கலாம். தண்ணி சுண்டுச்சுன்னா காய் வணங்கிருச்சு. பாருங்கள், தண்ணி தெரியுதுங்களா? தண்ணி இருக்குது. இந்த தண்ணி சுண்டுச்சுன்னா நமக்கு கிரேவி மாதிரி கிடைக்கும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக முருங்கைக்காய் மாங்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அது ரசத்துக்கு சூப்பர் காம்பினேஷன். இது அரிசி தண்ணியில் வச்ச ரசம். இதுவும் அடுத்த வீடியோவில் வரும், அதையும் பாருங்கள். சாதம் இது மூணும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.